சென்னை மற்றும் அதனை ஒட்டியுள்ள புறநகர் பகுதிகளில் புதிதாக எழுபத்தி இரண்டு வழித்தடங்களில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு மினி பேருந்து இயக்குவதற்கு அனுமதி சீட்டு பெற விண்ணப்பிக்கலாம் என்று சென்னை மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் அழைப்பு விடுத்துள்ளார். அரசு பேருந்து வசதிகள் இல்லாத உள்பகுதிகளை மையமாக ரூட்டுகள் அனைத்தும் உள்ளன. இதில் மினி பேருந்து இயக்க விரும்புபவர்கள் மார்ச் பத்தாம் தேதிக்குள் வழித்தட விவரங்களை குறிப்பிட்டு சம்பந்தப்பட்ட வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் விண்ணப்பிக்கலாம். சென்னை மாவட்ட கலெக்டர் ரஷ்மி சித்தார்த் ஜெகடே நேற்று வெளியிட்ட அறிவிப்பில் கூறியிருப்பதாவது: சென்னை மற்றும் சென்னையை ஒட்டியுள்ள புறநகர் பகுதிகளில் மினி பஸ் இயக்குவதற்கான புதிய வழித்தடங்கள் கண்டறியப்பட்டு அந்த வழித்தடங்களில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக மினி பஸ் இயக்குவதற்கான புதிய அனுமதி சீட்டு பெறுவதற்கு விண்ணப்பிக்கலாம். அந்த வகையில் சென்னை வடக்கு மண்டலத்தில் முப்பத்து மூன்று வழித்தடங்கள், தெற்கு மண்டலத்தில் முப்பத்து ஒன்பது வழித்தடங்கள் என மொத்தம் எழுபத்திரண்டு வழித்தடங்களில் மினி பஸ்கள் இயக்கப்பட உள்ளன. இந்த வழித்தடங்களில் மினி பஸ்களை இயக்க விரும்புவோர் வழித்தட விவரங்களை குறிப்பிட்டு சம்பந்தப்பட்ட வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் வருகிற பத்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். ஒரு வழித்தடத்திற்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் பெறப்பட்டால் குலுக்கல் முறையில் ஒருவர் தேர்வு செய்யப்படுவர். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. சென்னையில் மினி பேருந்து இயக்குவது தொடர்பாக புதிய வழித்தட விவரங்கள் முழு விவரம்: வட்டார போக்குவரத்து அலுவலகம், சென்னை வடகிழக்கு. விம்கோ மெட்ரோ பணிமனை நிறுத்தம், சத்வா கேட் பொன்னேரி சாலை. வழித்தடம் இரண்டு காலடிப்பேட்டை மெட்ரோ பேருந்து நிறுத்தம், சுனாமி குடியிருப்பு. வழித்தடம் மூன்று மணி பெட்ரோல் பங்க் டோல்கேட், விம்கோ நகர் மெட்ரோ பேருந்து நிலையம். வழித்தடம் நான்கு திருவொற்றியூர் தேரடி மெட்ரோ, கங்கையம்மன் நகர். வழித்தடம் ஐந்து படவட்டம்மன் கோவில், எண்ணூர் சாய்பாபா கோவில். வழித்தடம் ஆறு திருச்சினாங்குப்பம் பெரியபாளையத்தம்மன் கோவில், பட்டினத்தார் கோவில், எண்ணூர் விரைவு சாலை. வட்டார போக்குவரத்து அலுவலகம், சென்னை வடக்கு. வழித்தடம் ஏழு Madhavaram Indian Oil petrol bunk, Madhavaram பேருந்து நிலையம். வழித்தடம் எட்டு மாதவரம் பேருந்து நிலையம், மாதவரம் பழைய எம். டி. சி. பேருந்து நிலையம். வழித்தடம் ஒன்பது Puthagaram Darwin public school, Madhavaram Manjambakkam சின்ன ரவுண்டானா. வழித்தடம் பத்து ரெட்டேரி மேம்பாலம் பேருந்து நிறுத்தம், ரெட்டேரி மேம்பாலம் பேருந்து நிறுத்தம். மாதவரம் ரவுண்டானா, மாதவரம் டிப்போ பேருந்து நிறுத்தம், ஜி. என். டி. ரோடு. வழித்தடம் பன்னிரண்டு மாதவரம் ரிலையன்ஸ் மார்க்கெட் பேருந்து நிறுத்தம், மாதவரம் சின்ன ரவுண்டானா. வழித்தடம் பதிமூன்று மாதவரம் எம். எம். பி. டி. பேருந்து நிலையம், எம். டூ மாதவரம் பால் பண்ணை காவல் நிலையம், அருள்நகர் பேருந்து நிறுத்தம். வட்டார போக்குவரத்து அலுவலகம், பூந்தமல்லி. வழித்தடம் பதினான்கு நொளம்பூர் பேருந்து நிலையம், பருத்திப்பட்டு சோதனைச்சாவடி. வழித்தடம் பதினைந்து பூவிருந்தவல்லி வானகரம் சுங்கச்சாவடி. வழித்தடம் பதினாறு மதுரவாயல் ஏரிக்கரை ஐயப்பாக்கம். வழித்தடம் பதினேழு அம்பத்தூர் எஸ்டேட் வளசரவாக்கம். வழித்தடம் பதினெட்டு வளசரவாக்கம் மாநகராட்சி அலுவலகம், மதுரவாயல் ஏரிக்கரை. வழித்தடம் பத்தொன்பது குமணன்சாவடி சந்திப்பு, ஐயப்பன்தாங்கல். வழித்தடம் இருபது வானகரம் பேருந்து நிறுத்தம், ஐயப்பன்தாங்கல் பேருந்து நிலையம். வழித்தடம் இருபத்தி ஒன்று போரூர் சுங்கச்சாவடி, வேலப்பன்சாவடி. வழித்தடம் இருபத்திரண்டு வளசரவாக்கம் மாநகராட்சி அலுவலகம், வானகரம் பேருந்து நிறுத்தம். வட்டார போக்குவரத்து அலுவலகம் அம்பத்தூர். வழித்தடம் இருபத்தி மூன்று மகளிர் தொழிற்பேட்டை ஆவடி பேருந்து நிலையம். வழித்தடம் இருபத்தி நான்கு அம்பத்தூர் தொலைபேசி இணைப்பகம் முருகப்பா தொழில்நுட்ப கல்லூரி. வழித்தடம் இருபத்தைந்து அம்பத்தூர் நகராட்சி அலுவலகம் அம்பத்தூர் ரயில் நிலையம் வழி ஒரகடம். வழித்தடம் இருபத்தி ஆறு sir I V A N Stratford மருத்துவமனை முருகம்பேடு பிள்ளையார் கோவில் வாட்டர் பிளான்ட். வழித்தடம் இருபத்தி ஏழு ஆரிக்கம்பேடு ஆவடி பேருந்து நிலையம் அருகே. வழித்தடம் இருபத்தெட்டு முருகப்பா பாலிடெக்னிக் கல்லூரி அம்பத்தூர் ஓ. டி. பேருந்து நிலையம். வழித்தடம் இருபத்தி ஒன்பது காட்டூர் பேருந்து நிலையம் முருகப்பா தொழில்நுட்ப கல்லூரி. வழித்தடம் முப்பது திருமங்கலம் கலெக்டர் நகர் அம்பத்தூர் ரயில் நிலையம். வழித்தடம் முப்பத்தி ஒன்று அம்பத்தூர் டன்லப் பேருந்து நிலையம் பொம்மதுகுளம் வழி எஸ். We. D. நகர் பூங்கா. வட்டார போக்குவரத்து அலுவலகம் செங்குன்றம். வழித்தடம் முப்பத்தி இரண்டு ஆண்டார்குப்பம் பேருந்து நிலையம் முதல் விம்கோ நகர் ரயில்வே ஸ்டேஷன் வரை. வழித்தடம் முப்பத்தி மூன்று எண்ணூர் பேருந்து நிலையம் முதல் பட்டமந்திரி வரை. வட்டார போக்குவரத்து அலுவலகம் சோழிங்கநல்லூர். வழித்தடம் ஒன்று காரப்பாக்கம் முதல் இன்போசிஸ் வரை. வழித்தடம் இரண்டு பழைய மகாபலிபுரம் சாலை சர்வீஸ் ரோடு காரப்பாக்கம் துரைப்பாக்கம் இருநூறு அடி ரோடு. வழித்தடம் மூன்று ஃபுட்கோர்ட் துரைப்பாக்கம் முதல் பெருங்குடி ரயில் நிலையம் ரோடு. வழித்தடம் நான்கு S Kolathur D A V matriculation பள்ளி முதல் மயிலை பாலாஜி நகர் வரை. வழித்தடம் ஐந்து எஸ். கொளத்தூர் முதல் அஸ்தினாபுரம் மெயின் ரோடு. வழித்தடம் ஆறு கஸ்டம்ஸ் காலனி துரைப்பாக்கம் முதல் ஓக்கியம்பேட்டை வரை. வழித்தடம் ஏழு கோவிலம்பாக்கம் முதல் காமாட்சி மருத்துவமனை வரை. வழித்தடம் எட்டு நீலாங்கரை கேனல்புரம் ரோடு முதல் அனுமன் காலனி வரை. வழித்தடம் ஒன்பது பி. எஸ். ஆர். மால் முதல் அண்ணா சத்யா நகர் மெயின் ரோடு வரை. வழித்தடம் பத்து கந்தன்சாவடி முதல் செக்ரட்டரியேட் காலனி வரை. வழித்தடம் பதினொன்று எஸ். கொளத்தூர் முதல் மேடவாக்கம் சந்திப்பு வரை. வட்டார போக்குவரத்து அலுவலகம் சென்னை தெற்கு மண்டலத்திற்கு. வழித்தடம் பன்னிரண்டு எம். ஜி. ஆர். ரோடு பாலவாக்கம் முதல் திருவள்ளுவர் நகர் நாகாத்தம்மன் கோவில் வரை. வழித்தடம் பதிமூன்று திருவான்மியூர் ரயில் நிலையம் முதல் நீலாங்கரை பாண்டியன் சாலை வரை. வழித்தடம் பதினான்கு கார்ப்பரேஷன் ரோடு பெருங்குடி முதல் வேளச்சேரி ரயில் நிலையம் வரை. வழித்தடம் பதினைந்து வேர்ல்டு டிரேட் சென்டர் பெருங்குடி முதல் டிமார்ட் பெருங்குடி வரை. வழித்தடம் பதினாறு எம். ஜி. ஆர். சாலை ஜங்ஷன் முதல் வேர்ல்டு டிரேட் சென்டர் வரை. வழித்தடம் பதினேழு ப்ளூ லகான் பீச் ரெசார்ட் முதல் பாலவாக்கம் அண்ணா சாலை வரை. வட்டார போக்குவரத்து அலுவலகம் சென்னை தென்மேற்கு. வழித்தடம் பதினெட்டு போரூர் இ. பி. முதல் ஆழ்வார் திருநகர் மார்க்கெட் வரை. வழித்தடம் பத்தொன்பது செட்டியார் அகரம் மெயின் ரோடு முதல் ஆழ்வார் திருநகர் ஆவின் பாயிண்ட் வரை. வழித்தடம் இருபது ஆழ்வார் திருநகர் மீனாட்சி நகர் முதல் போரூர் டி. எல். எஃப். வரை. வழித்தடம் இருபத்தி ஒன்று ராமாபுரம் அரசமரம் முதல் ஆழ்வார் திருநகர் மீனாட்சி நகர் வரை. வழித்தடம் இருபத்தி இரண்டு ராமாபுரம் டி. எல். எஃப். முதல் போரூர் சுங்கச்சாவடி வரை. வழித்தடம் இருபத்தி மூன்று சென்ட் ஜார்ஜ் பள்ளி முதல் காரப்பாக்கம் காவல் பூத் வரை. வழித்தடம் இருபத்தி நான்கு காரப்பாக்கம் காவல் பூத் முதல் வளசரவாக்கம் கார்ப்பரேஷன் வரை. வழித்தடம் இருபத்தைந்து போரூர் ராமச்சந்திரா மருத்துவமனை முதல் அஷ்டலட்சுமி நகர் காவல் பூத் வரை. வழித்தடம் இருபத்தி ஆறு லாமேக் பள்ளி முதல் மீனாட்சி பொது மருத்துவமனை. வட்டார போக்குவரத்து அலுவலகம் மீனம்பாக்கம். வழித்தடம் இருபத்தி ஏழு ஆலந்தூர் மெட்ரோ முதல் கத்திப்பாரா வரை.
வழித்தடம் இருபத்தெட்டு கத்திப்பாரா சதுக்கம் அறிஞர் அண்ணா மெட்ரோ முதல் மீனம்பாக்கம் மெட்ரோ வரை. வழித்தடம் இருபத்தொன்பது கைவேலி பிரிட்ஜ் முதல் மடிப்பாக்கம் கூட்ரோடு வரை. வழித்தடம் முப்பது மடிப்பாக்கம் கூட்ரோடு ஈச்சங்காடு ஜங்ஷன். வழித்தடம் முப்பத்தி ஒன்று கீழ்கட்டளை பேருந்து நிறுத்தம் முதல் குரோம்பேட் தாலுகா அலுவலகம் வரை. ஈச்சங்காடு முதல் மடிப்பாக்கம் பேருந்து நிறுத்தம். வழித்தடம் முப்பத்தி மூன்று காமாட்சி நினைவு மருத்துவமனை முதல் M R T S Velachery வரை. வழித்தடம் முப்பத்தி நான்கு அருள் முருகன் டவர் திருமண மண்டபம் முதல் மூவரசன்பேட்டை குளம். வழித்தடம் முப்பத்தி ஐந்து G S road airport signal முதல் இணைப்பு சாலை. வழித்தடம் முப்பத்தி ஆறு ஆலந்தூர் மெட்ரோ லிங்க் முதல் ஜோதி தியேட்டர் வரை. வழித்தடம் முப்பத்தி ஏழு ஆதம்பாக்கம் ரயில்வே நிறுத்தம் முதல் ஈச்சங்காடு சந்திப்பு. வழித்தடம் முப்பத்தி எட்டு மவுண்ட் ரயில்வே ஸ்டேஷன் முதல் ராம்நகர் மடிப்பாக்கம். வழித்தடம் முப்பத்தி ஒன்பது ஈச்சங்காடு ஜங்ஷன் முதல் புழுதிவாக்கம் மெட்ரோ வரை.